எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. கடந்த 22ஆம் தேதி வந்து பாத்தீங்கன்னா அந்த பகல்கம்ல காஷ்மீர் பகுதியில் வந்து பயங்கரவாதிகளால ஒரு மிகப்பெரிய ஒரு படுகொலை சம்பவம் அரங்கேற்றப்பட்டது. அங்க கிட்டத்தட்ட ஒரு 26 பேர் வந்து மரணமடைஞ்ச செய்தி வந்து நாடையே வந்து உலுக்கியது. குற்றம் யாரு செஞ்சாலும் அது குற்றமே. அப்போ இந்த செய்தி வந்து இணையதளங்கள்ல பரவும் பொழுது இந்த பிரிவினைவாதிகள், பாசிசவாதிகள் இன்னொரு குற்றச்சாட்டையும் சேர்த்து அள்ளி வீச ஆரம்பிச்சாங்க. இந்த வந்து பயங்கரவாதிகள் எல்லாம் முஸ்லிம்கள், முஸ்லீம் இஸ்லாமிய மார்க்கம் வந்து பயங்கரவாதத்தை ஆதரிக்கிறது அப்படிங்கிற ஒரு அவதூறு கருத்தை மட்டும் சொன்னது மட்டும் இல்லாம ரொம்ப கேவலமான ஒரு குற்றச்சாட்டு என்ன வச்சாங்கன்னா, இவர்கள் வந்து முஸ்லீம்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய போட்டிருக்கக்கூடிய ஆடையை வந்து அவிழ்த்து பார்த்து சுட்டார்கள் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷம பிரச்சாரத்தை இவங்க வைக்க ஆரம்பிச்சாங்க. அப்போ இந்த மாதிரி வைக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா, இது வந்து பயங்கரவாதிகளுக்கும் அங்க இருந்த அப்பாவி மக்களுக்கும் நடந்த பிரச்சனையை இவர்கள் வந்து எப்படி திணிக்க ஆரம்பிச்சுட்டாங்கன்னா, இஸ்லாமியர்களுக்கும் இந்துக்களுக்குமான ஒரு பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி இவங்க வந்து திணிக்க ஆரம்பிச்சதுல வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு பதற்றமான ஒரு சூழல் ஏற்பட ஆரம்பிச்சிச்சு. அப்போ இஸ்லாமியர்களை நாம வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, இஸ்லாத்திற்கும் பயங்கரவாதத்துக்கும் சம்பந்தம் இல்லை, இஸ்லாம் பயங்கரவாதத்தை ஆதரிக்கிறதா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து எடுத்து சொல்லக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். அதனால வந்து நம்மளுடைய இந்த தலைப்பு வந்து பாத்தீங்கன்னா, இஸ்லாம் வந்து ஒரு பயங்கரவாத மார்க்கமா இல்ல இஸ்லாம் பயங்கரவாதத்தை ஆதரிக்கிறதா அப்படின்னு நான் பேச போறோம். இது வந்து இறைவனோட இறுதி வேதம் திருமறை திருக்குர்ஆன். இதுல கிட்டத்தட்ட 6000க்கு அதிகமான வசனங்கள் இருக்கு. இந்த வசனங்கள்ல எந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா தீவிரவாதத்தை வந்து ஆதரிச்சோ இல்ல தீவிரவாதம் செய்யுங்கள்னு சொல்லி ஒரு வசனத்தை கூட நீங்க வந்து நேரடியாக காட்ட முடியாது. அப்படி காட்டியிருந்தா இன்று உலக அளவுல வந்து பாத்தீங்கன்னா இந்த இஸ்லாம் வந்து வளர்ச்சியை நோக்கி போயிட்டு இருக்காது. இப்போ இவர்கள் சொல்வது போல ஒரு மதம் வந்து தீவிரவாத மதம், பயங்கரவாத மதம், இவங்க வந்து பயங்கரவாதிகள் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த மதத்துல இருந்து மக்கள் வெளியில தான் வருவாங்க, அந்த மதத்து பக்கம் யாரும் போக மாட்டாங்க. ஆனா இன்னைக்கு உலக அளவுல வந்து பாத்தீங்கன்னா நாளுக்கு நாள் பல்வேறு தரப்பட்ட மக்கள் வந்து இஸ்லாத்தை தேடி திருமறை திருக்குறானை படிச்சு நபிகளோட வாழ்க்கையில தெரிஞ்சு ஏதோ ஒரு விஷயம் அவர்களால் கவரப்பட்டு இன்னைக்கு இந்த இஸ்லாம் மார்க்கத்தோட தன்னை இணைத்து கொண்டு தன்னுடைய வாழ்க்கை நிறைய வந்து அவர்கள் வந்து சிறப்பு அமைச்சிட்டு வராங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல இவர்கள் வந்து இந்த மாதிரி பொய் பிரச்சாரம் செஞ்சுட்டு இருக்காங்க. இவங்க எடுக்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, திருமறை திருக்குறான்ல 2வது அத்தியாயத்துல ஒரு வசனத்தை சொல்லுவாங்க. திருமறை நீங்க சொல்றீங்க வந்து பயங்கரவாதத்தை வந்து இஸ்லாம் ஆதரிக்கல, ஆனா வந்து காஃபிர்களை, அதாவது இறை மறுப்பாளர்கள் சொல்லுவாங்க, அவங்கள கண்ட இடத்துல வெட்டுங்க அப்படின்னு சொல்லி வசனம் இருக்கு, இது என்னப்பா அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை இவங்க முன் வைக்கிறாங்க. அவங்களுக்கு மட்டும் கிடையாது, இந்த வசனத்தோட பின்னணியை நாம புரிஞ்சுக்கணும். பொதுவாக வந்து பாத்தீங்கன்னா இந்த திருமறை திருக்குர்ஆன் ஒரே நாள்ல மொத்தமா இறுதி இறை முகமது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வந்து இறங்கவே இல்லை. இது வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 23 ஆண்டுகள் கொஞ்சம் கொஞ்சமாகவும் அந்த காலத்திற்கேற்ப சூழ்நிலைக்கேற்ப ஒவ்வொரு நேரத்துல வந்து இறக்கப்பட்ட திருமறை திரு வசனங்கள். அதே போல அவர்கள் சொல்லக்கூடிய அந்த வசனம் வந்து பாத்தீங்கன்னா போர்க்காலங்கள்ல வந்து இறக்கப்பட்ட அந்த வசனம். அதுல வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து இறை மறுப்பாளர் சண்டை போடுவோம், கண்ட இடத்துல வெட்டுங்கள்னு சொல்லி இருக்குமே தவிர எல்லா நேரத்திலையும் கிடையவே கிடையாது. இப்போ இந்த இடத்துல நம்ம வந்து உலக ரீதியா ஒரு விஷயத்தை வச்சுக்கலாம். இன்னைக்கு 2025ஆம் ஆண்டு கணக்கெடுப்புன்னு பத்தி பாத்தீங்கன்னா உலக அளவில் கிட்டத்தட்ட 204 கோடி முஸ்லீம்கள் இருக்கிறாங்க. இப்போ இந்த வசனத்தின்படி இஸ்லாம் பயங்கரவாதத்தை ஆதரிக்கிறது, இஸ்லாம் ஒரு பயங்கரவாத மார்க்கம் இருந்தா இந்த உலகத்துல இஸ்லாமியர்கள் மட்டும்தான் இருந்திருக்கணும், வேற யாருமே இருந்திருக்க முடியாது. ஏன்னா பயங்கரவாதத்தை ஆதரிக்குன்னு சொல்றாங்கல்ல, இப்போ வந்து நம்ம என்ன எல்லாரையும் வந்து கொலை செய்து கொண்டா இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு சிந்தனை உங்களுக்கே விடுறோம். நீங்க யோசிச்சு பாருங்க. இப்போ நம்ம தமிழ்நாடு எடுத்துக்கோங்க. தமிழ்நாட்டுல எத்தனையோ இஸ்லாமியர்கள் இருக்கிறாங்க. அவர்கள் வந்து இருக்கக்கூடிய பெரும்பான்மை இருக்கக்கூடிய மற்ற இதர மக்கள் மதத்தவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அவர்கள் வந்து கொலை செய்கிறாங்களா, இல்ல ஏதாவது பண்றாங்களா? இல்ல, இது வந்து பாத்தீங்கன்னா அரசியலுக்காகவும் தங்களுடைய சுயலாபத்திற்காகவும் வந்து ஒரு வெறுப்பு பிரச்சாரத்தை வந்து இவர்கள் வந்து கட்டவிழ்த்து விடுறாங்களே தவிர இஸ்லாத்திற்கு இதற்கும் சம்பந்தமே கிடையாது. மாறாக வந்து இஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா அமைதியை விரும்பக்கூடிய மார்க்கம். அதோட பேர்லயே இருக்குது, இஸ்லாம்னா அமைதியான மார்க்கம், இஸ்லாம்னா சாந்தி அப்படிங்கிறது அமைதியை வலியுறுத்தக்கூடிய மார்க்கம். ஆனா இன்னைக்கு நம்ம செய்யக்கூடிய ஒரு சில தவறுகளால தான் இந்த ஒரு குற்றச்சாட்டை வந்து இவர்கள் வைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். காரணம் என்ன, இன்னைக்கு நாம வந்து முழுமையா வந்து இஸ்லாத்தை வந்து பின்பற்றாதுதான். நம்ம என்ன நினைச்சிட்டோம், இஸ்லாம்னா தொழுகை நோன்பு அப்படின்னு தான் நினைச்சிட்டோம். ஜகாத் கூட வந்து பாத்தீங்கன்னா பணக்காரர்கள் ஒரு சில பேர் கொடுக்கறது இல்லை, சில பேர் தான் ஏதோ இறைவனுக்கு பயந்து கொடுக்குறாங்க. அப்படி இருக்கும் பொழுது இது மட்டும்தான் இஸ்லாம் அப்படின்னு தங்களுக்குள்ளே வரையறுத்து கொண்டதுனால பிரதிபலன் தான் இன்னைக்கு இஸ்லாத்தை பற்றியான தவறான கருத்துக்கள். இப்போ சுருக்கமா சொல்ல போனோம்னா இஸ்லாம் வந்து வரதட்சணை வாங்கக்கூடாதுன்னு சொல்லுது, இஸ்லாமியர்கள் வாங்குறாங்க. இஸ்லாம் வட்டி தடை செய்திருக்கிறது, இஸ்லாமியர்கள் வட்டிக்கு வாங்குறாங்க. இஸ்லாம் விபச்சாரத்தை தடை செய்து இன்னைக்கு பல இஸ்லாம் விபச்சாரம் செய்யறாங்க. இஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா பொய் சொல்லாத, களவு செய்யாத, பல நன்மையான விஷயங்கள் ஆனா இஸ்லாமியர்கள் செய்யறாங்க. ஆனா இவங்க என்ன செஞ்சுட்டாங்க, இஸ்லாம் அப்படிங்கிறத பார்க்காம இஸ்லாமியர்களை பார்த்து கொண்டு முஸ்லீம்கள்னாலே இப்படித்தான், முஸ்லீம்கள் இப்படித்தான் இருப்பாங்கிற ஒரு தப்பான கண்ணோட்டத்துக்கு வந்துருச்சு. அதான் நம்ம முதல்ல மாத்தணும். நம்மளுடைய மொத்த வாழ்க்கையிலும் நாம் முழுமையாக இஸ்லாத்தை பின்பற்றலாம் மட்டும்தான் இந்த இஸ்லாத்திற்கு எதிரான அவதூறு கருத்துக்களை வந்து நம்ம வந்து களைய முடியும். வரலாற்றுல ஒரு சம்பவத்தை சொல்லலாம். உமர் அப்படிங்கிற நபித்தோழர் உங்களுக்கு தெரியும். அவரை பார்க்கறதுக்காக பக்கத்து நாட்டுல இருந்து ஒரு ஜனாதிபதி ஒருத்தர் வர்றாரு. இவர் வந்து பாத்தீங்கன்னா உமர் அப்படிங்கிற நபித்தோழர் வந்து தூங்கிட்டு இருக்கிறாங்க. அதை பார்த்தோன்னே கேட்கிறாரு, யாரு இப்போ அவங்க ஜனாதிபதி, அவரை பார்க்கணும்னு சொல்லுவோம், அந்த தூங்கிட்டு இருக்காரு அப்படின்னா ஒரு மரத்தடியில தூங்கிட்டு இருக்காரு. அதை பார்த்தோன்னே அவருக்கு ஒரு ஆச்சரியம், சார் என்னடா எவ்வளவு பெரிய ஜனாதிபதி இந்த நாட்டை ஆழ்ந்துட்டு இருக்காரு, எவ்வளவு சிறப்பு மிக்கவர், இவர் இப்படி சாதாரண மரத்துக்கீழ தூங்கி இருக்காருன்னு சொல்லிட்டு அடுத்த நிமிஷமே அவர் வந்து இஸ்லாத்தை ஏத்துக்கிறாரு அவருடைய நடத்தையை பார்த்து. ஆனா இன்னைக்கு நம்மளுடைய செயல்பாடுகளை பார்த்து யாராவது இஸ்லாத்தை ஏத்துப்பாங்களா, இஸ்லாத்தின் மேல அவங்களுக்கு வந்து ஒரு நன்மையான ஒரு எண்ணம் வருமா அப்படின்னா கேள்விக்குறியா தான் இருக்குது. ஸோ அதனால வந்து நாம நம்மளுடைய வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா இஸ்லாத்தை முழுமையாக வந்து கடைபிடிக்க வேணும். அதே போல வந்து இஸ்லாம் என்ன சொல்லுது அப்படின்னா, அண்டை வீட்டார் பசித்திருக்க தான் மட்டும் வயிறார உண்பவன் உண்மையான முஸ்லீம் அல்லன்னு சொல்லுது. அது போக எவன் ஒருவன் தன் கையாலும் நாவாலும் பிறருக்கு தீங்களிக்கின்றான் அவன் உண்மையான முஸ்லீம் அல்லன்னு சொல்லுது. அப்போ இப்படியாப்பட்ட விஷயங்களை சொல்ற ஒரு இஸ்லாமிய மார்க்கம் எப்படி பயங்கரவாதத்தை ஆதரிக்கும் அப்படின்னு நீங்க சிந்திச்சு பார்க்கணும். அது மட்டும் இல்லாம திருமறை திருக்குறான்ல 5வது அத்தியாயம் 32வது வசனத்துல இறைவன் சொல்லி காட்டுகிறான், பூமியில் ஒரு மனிதனை கொலை செய்தவன் ஒவ்வொரு மனிதனையும் கொலை செய்தவன் போலாவான், பூமியில் ஒரு மனிதனை வாழ வைத்தவன் ஒவ்வொரு மனிதனையும் வாழ வைத்தவன் போலாவான் அப்படிங்கிற ஒரு வசனம் இருக்கு. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பயங்கரவாதத்திற்கு எதிரான கருத்துக்கள். அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல இவர்கள் வந்து பயங்கரவாதமா இருக்கும், பயங்கரவாதத்தை ஆதரிக்கணும்னு சொல்லிட்டு இருக்கிறது வந்து ரொம்ப தவறான விஷயம். இந்த இடத்துல ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா, எப்பயுமே ஆரம்பத்துல சொல்லுவோம் நாங்க இங்க பேசும் பொழுது எங்க பழைய பேரு புது பேருன்னு சொல்லிட்டு. நான் வந்து கிறிஸ்தவத்துல இருந்தா இஸ்லாத்துக்கு வந்தேன். என்னுடைய பழைய பேர் வந்து அலெக்சாண்டர், இப்போ முகமது அஜ்மலா இருக்கேன். கிட்டத்தட்ட 9 ஆண்டுகள் ஆச்சு. நான் இந்த இடத்துல பல காணொலியில பேசியிருக்கிறேன். எனக்கு எப்படி சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இஸ்லாமியர்கள் வீட்டுல 2 ஆண் குழந்தைகள் இருந்தா ஒருத்தரை வந்து தீவிரவாதத்துக்கும் ஒருத்தரை வந்து வீட்டுல பொருளாதார செலவுக்கும் அனுப்புவாங்க அப்படின்னு பேசியிருந்தாங்க. நானும் அப்படித்தான் நம்பிட்டு இருந்தேன். இஸ்லாத்தை ஏற்று என்னுடைய மார்க்க கல்விக்காக வேலூர்ல போய் படிக்கும்போது இந்த சிந்தனை உள்ள இருந்தனால அங்க உள்ள ஆசிரியர்கிட்ட கேட்டேன். போயிட்டு ஒரு 2-3 நாள் இருக்கும், எப்போ துப்பாக்கி சுட சுட்டு தருவீங்க அப்படின்னு. அவர் என்னை பார்த்து மேலே கீழே சிரிச்சாரு. ஒரு வாரம் பொறு, உனக்கு துப்பாக்கி சுட கத்து தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாரங்கள் போனது. இஸ்லாம்னா என்ன அப்படின்னு புரிஞ்சதுக்கு அப்புறம் நான் வந்து ரொம்ப எனக்குள்ளேயே வந்து ரொம்ப வெக்கமா இருந்துச்சு. சார், எந்த அளவுக்கு நம்ம ஒரு முட்டாள்தனமா இருந்திருக்கு. எனக்கு என்னோட 23வது வயசுல இஸ்லாம் கிடைச்சிச்சு. அப்போ இந்த 23 வருஷத்துல நம்ம கிட்ட எவ்வளோ நெகட்டிவான கருத்துக்களை சொல்லியிருப்பாங்க. இஸ்லாம்னா பயங்கரவாதமா இருக்கும், இஸ்லாம் வந்து பயங்கரவாதிகள் அப்படின்னு கருத்தை நம்மளும் உள்வாங்கி பல இடங்கள்ல பேசியிருக்கோமே அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துச்சு. என்ன போல பலரும் இதே போல கருத்துக்களை நம்பி அதற்கப்புறம் இந்த திருமுறை திருக்குறானை படிச்சதுக்கு அப்புறம் அவங்களுக்கு வந்து தெளிவு கிடைச்சிச்சு. நம்ம வெளியில இருந்து பார்க்கும் பொழுது சொல்லுவோம்ல, டேய் அவன் என்னடா பாக்குறதுக்கு ஒரு மாதிரி இருக்கா அப்படின்னு. ஆனா அவங்ககிட்ட பழகணும்னு சொல்லுவாங்க, டேய் அவன் பாக்குறதுக்கு ஒரு மாதிரி இருக்கான், நான் பழகணும்னா அவனை மாதிரி பழகுறதுக்கு ஆள் இல்லை. இந்த கருத்து நம்ம எல்லாரும் பேசும்போது கேட்டிருப்போம். அதே போலதாங்க நீங்க இஸ்லாத்தை வெளியில இருந்து பாத்தீங்கன்னா பல்வேறு அவதூறு, குற்றச்சாட்டு, இன்னும் பிற ஏராளமான ஏளனங்கள் எல்லாமே இஸ்லாத்து மேல இருக்கும். ஆனா நீங்க உள்ள வந்து முழுமையா அதை நீங்க படிச்சு பார்க்கும்போது தான் உங்களுக்கு தெரியும், இத்தனை நாள் இது நமக்கு தெரியாம போயிருச்சு அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். அதனால வெளியில இருந்துட்டு இதர சகோதரர்கள் வந்து பாத்தீங்கன்னா வெளியில இருந்துட்டு சொல்லக்கூடிய அவதூறுகளோ கருத்துக்களை வந்து நீங்க வந்து முழுமையா நம்பாம இஸ்லாம் என்ன சொல்லுது அப்படின்னு நீங்க வந்து பாருங்க. இஸ்லாமியர்களை பார்க்காதீங்க. பல காணொலி நம்ம சொல்லியிருக்கிறோம், இஸ்லாமியர்கள் தவறு செய்யக்கூடியவர்கள். ஆனால் இஸ்லாம் வந்து ஒருபோதும் தவறு செய்யாது. உங்களுக்கு உண்மையான இஸ்லாத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா இந்த திருமறை திருக்குறானை வாங்கி படிங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம படைத்த இறைவன் யார், இறை தூதர் யாரு, இறை தூதர்கள் எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டாங்க, சொர்க்கம் நரகம் இருக்குதா, அப்படி சொர்க்கம் இருந்தா அவர்கள் வந்து சொர்க்கத்திற்கு போறதுக்கு என்னென்ன செய்யணும், எது செஞ்சா நரகத்திற்கு போவாங்க, குடும்பத்துல எப்படி நடக்கணும்னு பல்வேறு கருத்துக்களை வந்து பாத்தீங்கன்னா இந்த திருமறை திருக்குர்ஆன் வந்து சொல்லி காட்டுது. அதனால வந்து கணித சகோதரர்களே, இஸ்லாம் வந்து ஒருபோதும் வந்து பயங்கரவாதத்தை வந்து ஆதரிக்கலை. அப்படி ஆதரிச்சிருந்தா இந்த மனித பூமியிலே வந்து ஒரு நிம்மதியான வாழ்க்கை யாரும் வாழ்ந்துட்டு இருக்க முடியாது. நீங்க வந்து முழுமையா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை தொடர்பு கொண்டு நீங்க வந்து இந்த திருமறை திருக்குறானை வாங்கி படிங்க. உங்களுக்கு சந்தேகம் இருந்தா நீங்க நேர்ல கூட வாங்க. உங்களுடைய கருத்துக்களுக்கு நாங்க வந்து முறையான ரீதியா வந்து பதில் கொடுக்க தயாரா இருக்கிறோம். வெளியில சொல்லக்கூடிய விஷம பிரச்சாரங்களை கண்டு நீங்க ஏமாறாதீங்க என்று கூறியவனாக என்னுடைய இந்த உரையை நிறைவு செய்கிறேன். எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கு. இந்த திருமறை திருக்குர்ஆன் வந்து பாத்தீங்கன்னா முஸ்லீம் அல்லாத சகோதரர்களுக்கு.